இன்றைக்கி பச்சை புளி கரைச்சி வச்சு வெங்காயம், பச்சை மிளகா, புளி தண்ணி எல்லாம் ஒன்றா ஊற்றி இப்படி கருவேப்பிலை கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டு ஒன்றா ஊற்றி இப்படி கசக்கி வச்சுட்டு அப்புறம் அதோட கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு கொதிக்க வைக்கணும். தாளிக்கிறதெல்லாம் இல்லை.
இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் முதல்ல?
ஆ, இன்னைக்கு கருவாட்டு
கருவாடு ரசமா?
ம்.
இல்லை என்னென்னலாம் போட்டிருக்கீங்க மை?
புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கிறேன். அதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா நசுக்கி விட்டுருக்குறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டுட்டேன். அதுக்கு பிறகு இந்த குச்சி கருவாடை இந்த தண்ணி நல்லா கொதிச்சு விட்டு அதுக்கு பிறகு இந்த குச்சி கருவாடை போட்டு பச்சை வாசம் அடங்க விட்டு குச்சி கருவாடை போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்கிறது தான்.
ஓகே,
அவ்வளோதான். தாளிக்கிறதோ தக்காளி அது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா அப்படியே ஊற்றி சாப்பிட்டா செமையாக சூப்பராக இருக்கும். அவசரமான வச்ச குழம்பு, எங்கள் அம்மா வச்ச குழம்பு இது.
ரெடியாச்சா?
ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு பச்சை புளி வாசம் போயிடுச்சு. கருவாட்டை இப்போல்லாம் அந்த காலத்தில் எங்கள் அம்மா நல்லா இத்தனை கருவாடு சும்மா ஒட்டு மொத்தமாக வாங்கிட்டு வரும், அப்படியே அள்ளி போடு, அது நல்லா இந்த மாதிரி வச்சு அவசரமாக இந்த மாதிரி குழம்பு வச்சு எங்களுக்கு ஊற்று சாப்பாட்டில் அவ்வளோ நல்லாயிருக்கு. தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இவ்வளோ தான் குழம்பு எங்கள் அம்மா வச்சு சாப்பாட்டுக்கு ஊற்றி கொடுக்கறது. சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு. அப்போ அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இப்போ தான் எல்லாம் மருந்து மாயம் எல்லாம் போட்டு போட்டு எந்த சாப்பாடு இந்த குழம்பு ருசியே இல்லாமல் இருக்குது. எது எடுத்தாலும் கசந்த மாதிரி இருக்குது. குழம்பு கிழம்பெல்லாம் வச்சால ரெடி ஆயிடுச்சு. இனி இறக்கி வச்சிடலாம். வச்சுட்டு திரும்ப கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோம். ஊற்றி இந்த சாப்பாட்டில் இப்படி போட்டு இந்த வெங்காயத்தோட இந்த குச்சி கருவாடோட அப்படி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்குது. இந்த கருவாட்டையும் கடிச்சிட்டு இப்படி இந்த சுடு சாப்பாட்டில் இப்படி போட்டு இந்த கருவாடோட இந்த பச்சை மிளகா, கருவாடு, வெங்காயத்தை வச்சு அப்படி மிளகா கருவாடோட இப்படி எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்க, செமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கும். குச்சி கருவாடு புளி ரசம் நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
ம்.